வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இது மார்கழி திங்கள் அல்லவா? புல்லும் சிலம்பினகான் கீசு கீசென்று ஆனைச்சாத்தான் பேசின பேச்சிரவும் கேட்டிலையோ பெண்பாவாய்? எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்கிதியோ? குள்ள குளிர்ந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ? பாவாய் எழுந்திராய் என்று திருப்பாவை பாடல் எங்கும் ஒலிக்கும் புனித மாதமல்லவா இது? உறக்கம் குறித்து மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து பாடலில் நம் அருட்தந்தை கூறியுள்ள ஐந்தில் அளவு முறை குறித்து சிந்திப்போமா அன்பர்களே? உறக்கம், உழைப்பு, உடை, உணவு இவைகளில் எவற்றையும் மறுப்பதும் மிகுப்பதும் மனித உடலின் மகத்துவம் அறியாதோர் செய்கை ஆகும். இந்த பாடலில் முதல்ல குறிப்பிட்டிருக்கிற உறக்கத்தில் அளவு முறை காப்பது எப்படி? அதில் இந்த மார்கழி மாத குளிரில் இந்த அதிகாலை நேரத்தில் நல்ல போர்வை இழுத்து போத்திக்கிட்டு படுத்து தூங்குனா அது சொர்க்கந்தானுங்களே. ஆண்டாள் நாச்சியாரும் திருப்பாவையில் நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மனாய் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, தேற்றமாய் வந்து திரவாய் திரவேலூர் எம்பாவாய் அப்படின்னு பாடியிருக்காங்க. உறக்கம் தற்காலிக சொர்க்கங்க. தவமிருந்து தூங்காமல் தூங்கி இறைநிலையோடு கலக்க வேண்டுமெனில் உண்மையான சொர்க்கம் பேரின்பம் பெறணும் அப்படின்னா அதிக உறக்கம் ஆகாதுங்க. அதாவது அளவு கடந்த உறக்கம் வேண்டாங்க. தூக்கத்தின் தலைவன் அப்படின்னு சொல்லப்படுற கும்பகர்ணனையும் தோற்க வைக்கும் உறக்கம் பெருந்துயில் நம்மை வந்தடைந்தால் கூற்றத்தின் வாயில் கும்பகர்ணன் வீழ்ந்தது போல் நமக்கும் துன்பம் விளையும். எனவே தேற்றமாய் விழிப்பாய் துயில் நீங்கி காணும் உற்சாகத்துடன் வந்து கதவை திற அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கோதை நாச்சியார். நம்ம அருட்தந்தை என்ன சொல்கிறாங்க? அளவற்ற உறக்கம் ஆறா துயர் தரும். தூக்கம் நம்ம உடலுக்கு தேவைதாங்க. உடல் செல்கள் புத்துணர்ச்சி பெறுவது, ரீசார்ஜ் ஆகிறது உறக்கத்தின் போதுதான். ஆனால் அறிந்து அளவுடன் கொள்க அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அருட்தந்தை. மறுப்பதும் மிகுப்பதும் மனித உயிரின் மகத்துவம் அறியாதோர் செய்கை அப்படின்னு நம்ம அறியாமையை சுட்டி காட்டுறாருங்க. மறுப்பதும் மிகுப்பதும் அப்படின்னா உறக்கத்தை ஒன்று முற்றிலுமாக தவிர்த்துறது அல்லது குறைவான நேரம் தூங்குறது ஆகியவை தான் வந்து மறுப்பது. மிகுப்பது அப்படின்னா கும்பகர்ணன் மாதிரி அதிக நேரம் தூங்குறது, எந்நேரமும் சோம்பேறியாக படுக்கையிலே இருக்கிறது. அளவு முறையின்றி அப்படின்னா ஒன்று அதிகமாக அனுபவிக்கிறது அல்லைன்னா குறைவாக துயில் கொள்கள் அப்படிங்கிறது தாங்க ஆகும்.
இப்போது மழை பெய்யுதுங்க, காற்று வீசுது, தண்ணீர் ஓடுது. இதெல்லாம் அளவோடும் முறையோடும் இருந்தால் நமக்கு நன்மை பயக்கும். அதுவே அளவு முறை மாறி புயல் அடித்து கனமழை பெய்து வெள்ளம் பெருக்கெடுத்தால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அது துன்பங்க. அது போலத்தான் உறக்கமும் அளவு முறை மீறி மாறி உறங்கும்போது அது உடல் நலத்துக்கு கேட்டை விளைவிக்குங்க. ஏங்க டெய்லி தாங்க எல்லாரும் தூங்குகிறோம். உறக்கம் அப்படின்னா என்ன கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்த்துருக்கோமா இது வரைக்கும்? இல்லைங்க. மனிதர்களும் விலங்குகளும் ஓய்வு கொள்ளும் ஒரு இயல்பான நிலை தான் உறக்கம். நாள் முழுசும் ஓயாது உழைச்சிட்டு இருக்கிற மனிதனுக்கு இறைநிலை இயற்கையாகவே உறக்கத்தை தந்து அந்த நேரத்தில் நம்மளோட உடலை பழுது பார்க்கும் பணியை செய்து உடல் ஆற்றலை புதுப்பிக்குது, உடல்களை உடல் களைப்பை போக்குதுங்க. இதெல்லாம் தூக்கத்தில் தாங்க நடைபெறுது. உயிரினங்கள் உயிர் வாழ உறக்கம் அவசியம். உணவு போல் உறக்கமும் நாம் உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு அடிப்படை தேவைதாங்க. அளவான உறக்கம் அவசியம் வேண்டும். அதிகப்படியான உறக்கம் உடல் இயக்கங்களை குறைக்குது, கழிவுப் பொருட்கள் அதிகமாக வெளியேற்றப்படாமல் தேக்கமடையுது. நரம்பு மண்டலம், ஜீரண மண்டலம், கழிவுப் பொருள் வெளியேற்ற மண்டலம் ஆகிய அனைத்தையும் இந்த அதிகப்படியான உறக்கம் பாதிக்குதுங்க. போதிய தூக்கமின்மையால் உடல் களைப்பு, சோர்வு ஏற்படுறதோட நம்மளோட செயல்திறன் வேகமும் குறையுதுங்க. அதனால் மறுப்பதும் மிகுப்பதும் தேவையற்ற ஒன்று. இந்த பகலில் உறங்குறாங்க பார்த்திங்களா, அது நம்ம ஆயுள் நிலையத்தை குறைக்குது. அளவு முறை இல்லாத உறக்கம் வந்து நம்மளோட இந்த பயாலஜிக்கல் கிளாக் அதோட செயல்பாட்டை குழப்புதுங்க. மூளையை சோர்வடைய செய்கிறதுனால நினைவாற்றல் திறன் குறையுது, மனதில் குழப்பம் நிறையுது. அதனால் அளவு முறை அறிந்த உறக்கம் வேண்டும். அளவு முறை அறிந்த தூக்கம் ஆரோக்கிய துயில் அப்படின்னு சொல்லலாமுங்க. நாம் உறங்கச் செல்லும் முன் சாந்தி யோகம், உடல் தளர்த்துதல் பயிற்சி ஆகியவற்றை செய்வதால் ஆழ்ந்த உறக்கம் வருங்க. மனித உடலின் உயிரின் மகத்துவம் அறிந்த நாம் உறக்கம், உழைப்பு, உடலுறவு, உணவு, எண்ணம் ஆகிய ஐந்திலும் அளவும் முறையும் கண்டு துய்த்து வாழும் அறிவின் நிலையே ஞானம் என்ற அருட்தந்தையோட சிந்தனை வழி நடக்கலாம்ங்க. சீரான துயில் கொள்வோம். கும்பகர்ணனின் பெரும் துயிலினை ஆராய்ந்து வென்று உடல் நலம் காப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.